ரிஷபராசி அன்பர்களுக்கு bhudhan aadhithya yogam, புதன் பிளஸ் சூரியன் இணையக்கூடிய இந்த யோகம் உங்களுக்கு சரியாக 30 நாட்கள் ஜூலை 17ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 18ஆம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவுகள் உங்களுக்கு இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா சரியாக கடக ராசியிலே இது உருவாகுது. அப்போ உங்களுடைய தனஸ்தானாதிபதி புதனும் பஞ்சமாதிபதி புதனும் பிளஸ் உங்களுடைய 4ஆம் வீட்டிற்கு அதிபதி சூரியனும் 3ஆம் பாவத்தில் இணையக்கூடிய இந்த நிகழ்வு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான மேன்மைகளை உண்மையை சொல்லணும்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு கடந்த கிரக பெயர்ச்சிகள் எல்லாமே பாசிட்டிவ். அப்போ இதனுடன் இப்பேற்பட்ட யோகம் உருவாகிறது, இதை விட ஒரு நல்ல விஷயம் வேற எதுவுமே இல்லை. அப்போ இந்த 30 நாட்களில் திடீர் திருப்பங்களும் ரொம்ப நாளா தடப்பட்டு செய்ய முடியாத சில விஷயங்களை அழகா கமிட்மெண்ட் பண்ணி முடிக்கிற நேரமா இருக்கும். பல பேருக்கு டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் அதே நேரத்துல சில ப்ராப்பர்ட்டிஸ், அந்த ப்ராப்பர்ட்டிஸ் சார்ந்த சிக்கல்களை சரி செய்யக்கூடிய நேரமும், தொழில் சார்ந்த ரீதியில சில கமிட்மெண்ட்ஸை அழகா முடிக்கிற நேரமாகவும் இது இருக்கும். சுபகாரியங்கள், சுப நிகழ்வுகள், அதுவும் குடும்பத்துல பூமியோ வீடோ வாங்கக்கூடிய அமைவுகளையும் உண்டாக்கக்கூடிய காலகட்டமா இது இருக்க போகுது. ஏன்னா ரிஷபராசி அன்பர்கள் தன் கஷ்டங்களை கூட வெளியில காட்டிக்காம உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு எவ்வளவோ மன உளைச்சல் இருந்தாலும் எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் அது எல்லாத்தையும் ஒரு புறம் காட்டிக்காமலேயே மற்றவர்களிடம் சகஜமா பழகக்கூடிய யதார்த்தமான குணமுடையவங்க. அதே நேரத்துல மற்றவர்களுடைய பிரச்சனைகளை சரி செய்து கொடுக்கக்கூடிய நல்ல மனசு உங்களுக்கு உண்டு. நீங்க ஒரு இடத்துல இருக்கிறீங்கன்னா உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு நீங்க பலமா நிற்பீங்க, அவர்களது தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. ஏன்னா ஆரம்ப காலகட்டங்களிலிருந்து தான் பெற்றவர்களுக்காகவும் தன்னோட பிறந்தவங்களுக்காகவும் தான் பழகின பழக்க வழக்கத்துக்காகவுமே நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து வாழ்ந்தவங்க ரிஷபராசி என்பர்கள். அதே சமயம் தெய்வ சிந்தனையும் தெய்வ நாட்டமும் உங்களுக்கு உண்டு. ஆனால் நம்பி ஏமாற்றங்களை சந்திச்சவங்களும் நீங்க தான். எதை நம்புறது எதை நம்ப கூடாதுன்னே இப்ப தெரியலன்ற அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. அதுலயும் நல்லதை நினைச்சு நல்லதையே எண்ணி சில விஷயங்களில் இறங்கி செயல்பட்டு கடைசியில உங்களுக்கு கெட்ட பேர் தான் மிச்சம், உங்களை குற்றவாளி ஆக்கினது தான் மிச்சம்ன்ற மாதிரி நிறைய இலக்குகளை நீங்க கடந்து வந்துட்டீங்க. அப்போ உங்களுடைய நோக்கம், உங்களுடைய எண்ணம், உங்களுடைய சிந்தனைகள் உயர்ந்த நிலையில இருந்தாலும் உங்களை சுத்தி இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு நெகட்டிவான சில விஷயங்களையே உருவாக்கி கொடுக்கக்கூடிய அளவுக்கும் உங்களுடைய வேகத்தை குறைக்கிறதுக்கு உண்டான நிலையும், நீங்க ஒரு முடிவெடுத்தா அந்த முடிவு வந்து இல்லை இது தப்பு, இது உன்னால முடியாது, இந்த இலக்கை நோக்கி போனா உன்னால வெற்றி அடைய முடியாத தன்னம்பிக்கைக்குரிய விஷயங்களுக்கு எதிர்மறைவான சில விஷயங்களை சொல்லியே உங்க வாழ்க்கையில நிறைய விஷயங்களை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க. நீங்க போட்ட கால்குலேஷன் எல்லாம் கரெக்டா இருந்திருக்கும், இதுதான் சரி, இந்த ரூட்ல இறங்கினா இது கரெக்டா இருக்கும். ஆனா அதை செய்ய முடியாத நிலைமைக்கு நிறைய நேரத்துல ஆளா இருந்திருப்பீங்க. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு புறம் தொழில் ரீதியில ரொம்ப ரிஸ்க் எடுத்து எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ரிஷபராசி அன்பர்கள் தொழில் சார்ந்த ரீதியில என்னென்ன பண்ணீங்களோ அவ்வளோ உழைப்பும் கடைசியில பார்த்த உழைப்பும் எல்லாம் வந்த வருமானம் எல்லாத்தையும் அதுலயே எடுத்து போட்டு எல்லாம் பண்ணியும் கடைசியில பார்த்தா இன்னைக்கு கடனாளியாகி நின்னதுதான் நான் மிச்சம். மீண்டு எப்படி வெளியில வரப்போறேன்னு தெரியலையே அப்படின்ற ஒரு மன உளைச்சல். அதையும் தாண்டி வரவு செலவு எங்கெங்கெல்லாம் வச்சுக்கிட்டீங்களோ அவங்கெல்லாம் ஒரு காலகட்டங்களில் உங்களுடைய நட்பு கிடைக்குமான்னு நினைச்சு எதிர்பார்த்தவங்க இன்னைக்கு உங்களையே அலட்சியமா பேசக்கூடிய நிலைமைகள் உருவாயிடுமோன்ற ஒரு பயம், பதட்டம், உங்களுடைய தன்மானத்துக்கு ஒரு பங்கம் வந்துருமோன்ற ஒரு மன அழுத்தம் உங்களுக்குள்ள ஒரு புறம் இருக்கு. வேலையில இருந்த ரிஷபராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்பட்டு தப்பு செய்யவே இல்லை, பட் மற்றவர்களுடைய சூழ்ச்சிக்காக பின்னப்பட்ட ஒரு சில விஷயங்களால உங்க மேல அபாண்டமான உங்களுடைய வேலையை நீங்க பறி கொடுக்கணுன்ற அளவுக்கு சூழ்ச்சிகள் செய்து கடைசியில தன்மானத்துக்கு ஒரு பங்கம் வருதுன்னு அந்த இடத்தை விட்டு வெளியில வரக்கூடிய ஒரு நிலைமைகள்லாம் சந்திச்சு இன்னைக்கு வேலையை விட்டுட்டு அடுத்த வேலையை நோக்கி பயணம் பண்றேன், பட் அது எப்படி இருக்கும்னு தெரியலையேன்ற ஒரு பயம், எந்த இலக்கு நோக்கி நான் செய்யறது, எங்க எனக்கு வேலை அமையும், பட் நான் இறங்கி செய்த அந்த வேலை ஏதாவது இறங்கி இன்டர்வியூ அட்டன் பண்ண இன்டர்வியூ எதுவுமே இது வரைக்கும் கை கொடுக்கல, எனக்கு வேலை கிடைக்குமா, அடுத்த இலக்கு நோக்கி பயணம் பண்ண முடியுமா, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்ய முடியுமான்ற அளவுக்கு பல யோசனைகள் பல சிந்தனைகளில் நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு 100% அருமையான வேலையும் கிடைக்கக்கூடிய நேரமா இந்த கால அமைப்பு உங்களுக்கு இருக்க போகுது. தொழில் ரீதியில ஏதோ ஒரு டேர்னிங் உங்களை வந்து அடைய போகுது. பெரிய லெவல்ல நான் உங்களுக்கு உதவி பண்றேன், நீ இறங்கு, நான் பாத்துக்கிறேன்ற அளவுக்கு சில நட்புகள் கை கொடுக்கும். இல்லை நீங்க கேட்ட இடத்துல உங்களுக்கு ஃபைனான்ஸ் ரீதியில ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். இல்லைன்னா லோன் சார்ந்த ரீதி கிளிக் ஆகி ஒரு நல்ல வளர்ச்சியை நோக்கி நீங்க அடியெடுத்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இதுல குறிப்பா சொல்லணும்னா அரசு உத்தியோகத்திற்குண்டான முயற்சிகள் எடுத்தவங்களுக்கு ஒரு நல்ல அருமையான ஒரு வாய்ப்புகள் அமையும். நான் டெம்பரவரியா வேலையில் இருக்கிறவங்க நினைக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல பர்மனன்ட் ஆகிறதுக்கு உண்டான மற்றவங்களுடைய பார்வை உங்க மேல விழக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். அதற்குரிய ஹார்ட் ஒர்க் நீங்க பண்ணா கண்டிப்பா உங்களுக்கு கிளிக் ஆயிடும். மேற்கொண்டு இந்த அரசு துறைக்கு சார்ந்த பரீட்சை எழுதணும், இந்த குரூப் எக்ஸாம் எல்லாம் எழுதி நாம ஏதாவது ஒரு விதத்துல சக்சஸ் அடையலாம். சிலர் IAS, IPS இப்படி பல விஷயங்களுக்கு முயற்சிகள் எடுத்து ஜஸ்ட் அரை மார்க் ஒரு மார்க்ல மிஸ் ஆகி போயிடுச்சுங்க. எவ்வளவோ மூவ் பண்ணேன், கிளிக் ஆகலைன்ற ஒரு மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பா இந்த காலகட்டங்கள் ஏதோ ஒரு வித நல்ல வழிகள் உங்களுக்கு கிளிக் ஆகும். அதை பயன்படுத்தி ஒரு நல்ல இலக்கை நோக்கி பயணம் பண்ண போறீங்க. வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க போறீங்க. 100% இது நடக்க போகுது. ஏன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களும் குரு, சனி, ராகு, கேது எல்லாமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான இடத்துல நிக்கிறாங்க. அப்போ வரக்கூடிய இந்த வருடம் முழுவதுமே ஒரு பெரிய லெவல் ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு இலக்கை நோக்கி பயணம் பண்றது 100% இங்க இருக்கு. அப்போ இந்த யோகம் இன்னுமே அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய முயற்சிகள் அது செய்யும். குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது. அப்போ தன்னம்பிக்கையோடு இறங்கி செயல்படுங்க. ஒரு பெரிய லெவல்ல ஒரு நல்ல அருமையான சில விஷயங்களை அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய நீங்க உங்க குடும்பத்துல நீங்க பெற்ற பிள்ளைகள் ரீதியில இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களுக்காக எடுத்த முயற்சிகள் தடையாகுதேன்ற வருத்தத்தில் இருந்த உங்களுக்கு அது சக்சஸ்ஃபுல் அளிக்கக்கூடிய ஒரு நேரமா இது மாறப்போகுது. அவங்களுடைய திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகக்கூடிய ஒரு நேரமாகவும் இது அமைய போகுது. பெற்ற பிள்ளைகள் மற்றவர்களை நம்பி அவர்கள் செய்த மற்றவங்க செய்த தப்புக்கு இவங்க பாதிக்கப்படக்கூடிய நிலைமை, தேவையில்லாத சேர்க்கைகள், தேவையில்லாத சிநேகிதங்களாலே இவங்க வாழ்க்கையினுடைய முறையை மாறக்கூடிய ஒரு நிலைமை, அவங்களுடைய வேகம் குறையக்கூடிய நிலைமை. ஏன்னா தேவையில்லாத, செய்யக்கூடாத, போகக்கூடாத பாதையில போகக்கூடிய நிலைமை உருவாயிடுச்சேன்ற ஒரு வருத்தத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு 100% இந்த காலகட்டங்களில் அவங்களுக்குரிய டேர்னிங் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும், உருவாகும். குறிப்பா குடும்பத்துல சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. திருமண முயற்சிகள் நல்ல தகுதி இருந்து, திறமை இருந்து, நல்ல அருமையான ஒரு சம்பளம், நல்ல குடும்ப பலம் எல்லாம் இருந்தும் அது என்னவோ திருமண முயற்சி எடுத்தா தடையாயிட்டே இருக்கு. இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு எல்லாம் கூடி வருது, கடைசி நேரத்துல காரணமே இல்லாம ரிஜெக்ட் ஆகுது. ஏன் இப்படி ஆகுது, என்ன எதனால இந்த காரணம் அப்படின்ற ஒரு குழப்பத்தில் இருந்த உங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன், உங்களுக்கு குரு குடும்பஸ்தானத்தில் இருக்காரு. அப்போ குரு பகவானால நல்லது நடக்க போகுது. அதே நேரத்துல இப்ப இந்த யோகம் எந்த இடத்துல உருவாகுதுன்னா மூன்றாம் பாவத்துல உங்களுக்கு உருவாகுது. வெற்றிக்குரிய இடத்துல இப்ப எதை நோக்கி நீங்க இறங்கி செயல்பட்டாலும் அந்த வெற்றி அளிக்கும். வெளிநாடு முயற்சிகள் கூட கை கொடுக்கும். அப்போ குடும்பத்துல திருமண முயற்சிகளும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டு. அடுத்தது வெளிநாடு முயற்சிகளுக்குரிய வேலைப்பாடுகளும் அதற்குண்டான முயற்சிகளும் 100% சக்சஸ் அளிக்கும். ஆல்ரெடி நான் வெளிநாட்டில் தான் இருக்கிறேங்க. என்னவோ எல்லாம் நல்லபடியா வந்த மாதிரி இருந்தது, பார்த்தா இப்ப எல்லாம் குழப்பம் ஆயிடுச்சு. வேலை, குடுக்கல் வாங்கல், குடும்ப ரீதியில நினைச்ச லைஃப் எல்லாமே இப்போ அப்படியே பிளாக் ஆகி நிற்குது என்ற குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்கும். கண்டிப்பா இது எல்லாத்தையும் சரி பண்ணி ஒரு நல்ல இலக்கு, நல்ல வளர்ச்சி, நல்ல ஒரு அருமையான தெளிவான ஒரு வாழ்க்கையை நீங்க தொடரக்கூடிய ஒரு நேரமா அமைய போகுது. அப்போ ரிஷபராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கல், கொடுத்த பணம் கை வரலையே, நம்பி நான் ஏமாறக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டனே, மற்றவர்களுக்காக இன்னைக்கு வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமை உருவாயிடுச்சே அப்படின்ற குழப்பங்கள் எல்லாமே உங்களுக்கு இருந்திருக்கும். அதற்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கிற காலமா இருக்கும். அதற்குரிய முயற்சிகளும் அதற்குரிய ப்ரெஷரும் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் கிடைச்சிடும். மேற்கொண்டு பூமி சார்ந்து ரியல் எஸ்டேட் தொழில் சார்ந்து செய்யறவங்களுக்கு டோட்டலா அப்படியே டவுன் ஆயிடுச்சு. என்ன பண்றதுன்னே தெரியல, அடுத்தது என்ன செய்யறதுன்னு தெரியல, எல்லாமே அப்படியே மந்த நிலையில இருக்கு. நாம போய் என்ன பேசிட்டு வந்தாலும் ஓகே ஆகிற மாதிரி இருக்கு, அடுத்த நாள் பார்த்தா அப்படியே நெகட்டிவா இருக்கு, கடைசி நேரத்துல ரிஜெக்ட் ஆகுது அப்படின்ற குழப்பமெல்லாம் உங்களுக்குள்ள இருந்திருக்கும். கண்டிப்பா இந்த நேரத்துல அதற்குரிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு உங்களுக்கு, ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான சில வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து அடையும். மூவ் பண்ணுங்க. அதே நேரத்துல நான் வேலைக்கு ஒரு சிறு குறு ஒரு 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 ஜவுளி கடையில, ஒரு ஹோட்டல் சார்ந்த ரீதியில, ஒரு லேபரான ஒரு இடத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், எவ்வளவு வருமானம் வந்தாலும் பத்த மாட்டேங்குது, நான் சம்பாதிக்கிறேன், உழைக்கிறேன், பட் நாளுக்கு நாள் கடன் தான் அதிகமாயிட்டு இருக்கேன்னு நினைச்சு வருத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு இன்னும் ஒரு இடமாற்றங்கள் கிடைக்கும், இன்னொரு நல்ல வேலை கிடைக்கும், இன்னும் சம்பளம் அதிகமாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதையும் தாண்டி இன்னும் சிலருக்கு நம்ம புதுசா தொழில் தொடங்கலாம், ஏதாவது ஒரு சின்ன சிறு தொழில உருவாக்கி அதை கொண்டு அடுத்த கட்டத்துக்கு போலான்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள இருக்கும். கண்டிப்பா அதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் அமையக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது.
மொத்தத்துல ரிஷபராசி அன்பர்கள் பட்ட பாடுக்குண்டான ஒரு பலனை அடையக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். புத்திரபாகியம் கிடைக்கலன்றவங்களுக்கு கிடைக்கிற ஒரு நேரமா இது அமைய போகுது. ஏன்னா பஞ்சமாதிபதி சூரியனோட இணைஞ்சிட்டாரு. 100% மூவ் பண்ணுங்க, கிடைக்கும், நல்லது நடக்கும். ஆரோக்கிய ரீதியில உங்களுக்கு எலும்பு பிளஸ் ஜவ்வு சார்ந்த பிரச்சனைகள், சிலருக்கு நரம்பு இந்த பேக் கழுத்து பின்னாடி டிஸ்க் இந்த பிரச்சனைகள் கொடுத்துருக்கும், இந்த ஷோல்டர் பெயின் எல்லாம் கொடுக்கும். அதனால என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் ரிலீஃப் ஆகலைன்ற வருத்தம் உங்களுக்குள்ளே இருக்கும். கண்டிப்பா இதிலிருந்து மீண்டு வெளியில வரக்கூடிய ஒரு காலமா இது உங்களுக்கு அமைய போகுது. முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க, 100% சக்சஸ் அடைவீங்க.